சீரியல்கள் என்றாலே sun tv தான் என சொல்லும் அளவிற்கு தொடர்ந்து பல்வேறு சூப்பர் ஹிட் சீரியல்களை கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் தற்பொழுது டிஆர்பியிலும் சக்கை போடு போட்டு வருவது sun tv சீரியல்கள் தான். அதிக டிஆர்பி ரேட்டிங்கில் பெற்ற சீரியல்களின் பட்டியலில் sun tv தொடர்கள் தான் அதிக அளவில் இருக்கும். அப்படி வாரம் வாரம் டாப் 10 டிஆர்பி ரேஸில் இடம்பெற்றிருக்கும் பிரபல சீரியலை விரைவில் முடிவுக்கு கொண்டு வர உள்ளதாம் sun tv. அந்த சீரியல் கிளைமேக்ஸை எட்டிவிட்டதாகவும் அதற்கு இன்னும் 20 எபிசோடுகள் தான் பாக்கி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த சீரியல் வேறு எதுவும் இல்லை, ramayanam தான். இந்த சீரியல் கடந்த ஆண்டு முதல் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகிறது. 400 எபிசோடுகளை கடந்து வெற்றி நடை போட்டு வரும் ramayanam ஒரு டப்பிங் சீரியலாக இருந்தாலும் அதன் விறுவிறுப்பான கதைக்களத்தால் சக்கை போடு போட்டு வந்தது. டிஆர்பி ரேஸில் இடம் பிடித்த முதல் டப்பிங் சீரியல் என்ற பெருமையும் ramayanam serial பெற்றிருந்தது. திங்கள் முதல் சனிக்கிழமை வரை தினம்தோறும் மாலை 6:30 மணிக்கு ramayanam serial ஒளிபரப்பாகி வந்தது. இந்த நிலையில் இந்த சீரியலை முடிவுக்கு கொண்டு வர உள்ளார்களாம் sun tv.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.